பத்திரிகையாளருக்கும் செய்தியாளர்களுக்கும் வணக்கம். திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்க தேர்தல் இருபத்தி நாலு ஒன்பது இருபது இருபத்தி மூணு அன்று நடைபெறுவதாக இருந்தது. இதில் அசோசியேட் உறுப்பினர்களுக்கு வாக்கு அளிக்கும் உரிமை வழங்கப்பட்டிருந்தது. அதை ரிட்மனுவாக ஒரு வழக்கை தொடர்ந்து அந்த தேர்தலை கடந்த இருபத்தி ரெண்டு ஒன்பது இருபது இருபத்தி மூணு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்க தேர்தலுக்கு இடைக்கால தடை ஆணை பிறப்பித்து இருந்தார். அதனால் திரைப்பட இசைக்கலைஞர்கள் தேர்தல் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. தற்சமயம் திரைப்பட இசைக்கலைஞர்கள் தேர்தல் சம்பந்தமான வழக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் தேர்தல் சம்பந்தமான இடைக்கால தடையை ரத்து செய்ததுடன் வழக்கையும் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த நான்கு மாதம் தடை உத்தரவால் மிகுந்த வேதனையுடன் உறுப்பினர்கள் அனைவரும் இருந்து கொண்டிருந்த வேளையில் மாண்புமிகு நீதியரசர் இந்த வழக்கை தள்ளுபடி செய்து தேர்தலை செய்யுமாறும் அறிவுறுத்தல் செய்ததன் பேரில் திரைப்பட இசைக்கலைஞர் சங்கம் சார்பில் நீதிமன்றத்துக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த தேர்தல் இந்த தேர்தலுக்கான தேர்தல் அதிகாரி மாண்புமிகு ஓய்வு பெற்ற மாவட்ட நீதியரசர் பாலசுப்ரமணியம் அவர்கள் வரும் பதினெட்டாம் தேதி பிப்ரவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தேர்தலை நடத்தலாம் என்று முடிவு செய்துள்ளார். நான்கு மாதமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த இந்த தேர்தல் மீண்டும் புதிய நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்க ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தமைக்கு அனைவருக்கும் உறுப்பினர்களுக்கும் இவ்வளவு நாள் இவ்வளவு நாள் பொறுமையாக இருந்த உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மரியாதையான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலை எட்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தேர்தல் நடக்கும் என்று, இசைக்கலைஞர் சங்கத்தின் தேர்தல் நடக்கும் என்று, இதில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் மேலும் இந்த வழக்கு அசோசியேட் மெம்பர்கள் ஓட்டு போடுவதற்கு உரிமை இல்லை என்று இருந்த பட்சத்தில் அந்த அந்த வழக்கு தள்ளுபடி செய்ததால் அனைவருக்கும் அசோசியேட் மெம்பருக்கும் ஓட்டுரிமை இருக்கும் என்பதை அவர்களுக்கும் கிட்டத்தட்ட இந்த திரைப்பட இசைக்கலைஞர் சங்கத்தின் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது பேர்களுக்கும் சுமாராக கணக்கின்படி சுமாராக அனைவருக்கும் ஓட்டுரிமை இருப்பது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த வழக்கை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடிய முகமது இஸ்மாயில் அட்வொகேட், மூத்த அட்வொகேட் முகமது இஸ்மாயில் அவர்களுக்கும், முபீன் அவர்களுக்கும், முகமது ஜாவித் அவர்களுக்கும், விஜயகுமார் அவர்களுக்கும், ரகுராமன் அவர்களுக்கும், இளங்கோவன் அவர்களுக்கும், ரேஷ்மா அவர்களுக்கும் மற்றும் இவ்வழக்கு சம்பந்தமாக ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து வழக்கறிஞர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, வரும் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த தேர்தல் நடக்கும் என்று அறிவுபூர்வமாக பத்திரிகையாளருக்கும் செய்தியாளருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், நீங்க கலந்து பங்கெடுக்கிறீங்களா தேர்தல்? நீங்க நிக்கிறீங்களா சார்?
ஆமா,
ரெண்டு
மூன்றாவது முறையாக நான் தலைவரா நிற்கிறேன்.
ரெண்டு ஆண்டுகள் தான் நிக்கணும்னு ரூல்ஸ் இருக்கிறதா சொல்றாங்க. அதுல எதுவும்
இல்ல, அந்த மாதிரி எந்த இதுல நீங்க இங்க போர்டே பார்க்கலாம். தலைவர்களா வந்து பதினோரு வாட்டி நின்று இருக்காங்க. நீங்க போர்டு போகணும், அதை நீங்க வந்து போட்டோ எடுத்துக்கோங்க, போட்டோ எடுத்துட்டு போங்க. ஒவ்வொரு தலைவரும் பதினோரு வாட்டி நின்று இருக்காங்க, ஒரு தலைவர் ஏழு வாட்டி நின்று இருக்காங்க. எத்தனை அந்த மாதிரி ஒரு விதிமுறைகள்ல கிடையவே கிடையாது. அந்த மாதிரி பயிலாளர்.
சார், இந்த முன்னாடி தேர்தலை வந்து தடை பண்றதுக்கான காரணம், அந்த தடை உத்தரவுக்கான காரணம்
அந்த காரணம் என்னன்னா, அசோசியேட் மெம்பருக்கு நாங்க வாக்குரிமை கொடுத்தது. அது வந்து எப்படின்னா, செயற்குழுவில் அங்க ஒப்புதல் பெற்று, பொதுக்குழுவில் ஒப்புதல் பெற்று, பேரவையில் அதை கொண்டு போய் அனைத்து உறுப்பினராக ஒப்புதல் பெற்றோம். அதுக்கப்புறம் லேபர் ஆபீஸ்லயும் அதை போய் சப்மிட் பண்ணி, அந்த சப்மிட் பண்ணி வர நாட்கள் லேட் ஆனதுக்குள்ள நாங்க எலெக்ஷன் தேதி அறிவிச்சதா அவங்க சொல்றாங்க. ஆனா ட்ரேட் யூனியன்ல வந்து கரெக்டான டேட்ல வந்து நாங்க வந்து அறிவிச்சிருக்கோம். அது வந்து அவங்க வந்து தப்பான ஒரு இதுவா அதை வந்து வழக்கா கொண்டு வந்திருக்காங்க.
இப்ப எல்லாரும் ஓட்டு போடுறதுக்கான ரீசன் வந்து எதுவும் ப்ராப்ளம்
எந்த ப்ராப்ளம் இல்லை. அது எங்களுக்கு
இல்லை, அதை வந்து காரணமா சொல்லி உங்க எதுவும் தடை பண்ணல?
அதை தடை பண்ணி தான் அதுக்கு தான் கேஸே போட்டாங்க. அதை வந்து ரத்து செய்தாகி கோர்ட் எங்களுக்கு தள்ளுபடி பண்ணி தேர்தல் நடத்தலாம், அசோசியேட் மெம்பரும் ஓட்டு போடலாம் என்ற உரிமையை கொடுத்தது.
தள்ளுபடி பண்ணுச்சு.
சார், உங்க மேல நிறைய குற்றச்சாட்டு வச்சிருந்தாங்க இல்லையா தலைவரா இருக்கும்போது?
அதுதான்மா, அதான் எங்க மேல குற்றச்சாட்டு, கணக்கு வழக்குக்கு சரியில்லை அதெல்லாம் சொன்னாங்க.
எது நிரூபிக்க
அது எதுவும் அவங்களால நிரூபிக்க முடியல. ஏன்னா நாங்க எல்லாமே வந்து ப்ராப்பரா நீதிமன்றத்துல ஒப்படைச்சோம். நாங்க எங்களுடைய அக்கௌண்ட்ஸ், எங்களுடைய பைலா புக்கு எல்லாத்தையும் ஒப்படைச்சோம். அது பண்ணா அது நான் எங்களுடைய சான்றிதழ் வந்து கரெக்டா இருந்ததுனால எங்களுக்கு அந்த இது கொடுத்து, எங்க சான்றிதழ் கரெக்டாக இருந்ததுனால எங்களுக்கு அதை கொடுத்துட்டாங்க.
நீதிமன்றமும் அதை தடை செய்யும்.
நீதிமன்றம் தடையை நீக்கியது.
உங்களை எதிர்த்து யார் சார் போட்டியிடுறா?
என்னை எங்க எதிர்த்து சபேஷன் அவர்கள் தலைவராகவும், செக்ரட்டரி ஜோனாவை எதிர்த்து அவருடைய சகோதரர் முரளி அவர்கள் போட்டியிடுறார். சபேஷ் முரளி அவர்கள் போட்டியிடுறார்.
சார் இப்போ மறுபடியும்
தம்பி கங்கை அமரன் சார் ஏதாவது போட்டியிடுறாரு?
இல்ல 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 அவர் போட்டியிடுறார்.
சார் இப்போ மறுபடியும் தேர்தல் வருது, நீங்க தலைவரா நிக்கிறீங்க. இப்போ உங்க இதுல வந்து உறுப்பினர் மெயினா என்ன கோரிக்கைகள் வச்சிருக்காங்க சார் சங்கத்தின் சார்பா?
சார் இப்போ ஒரு ஒரு நான் மனசு விட்டு பேசுறேன் சார். நான் ரெண்டு வாட்டி தலைவரா இருந்திருக்கேன். அந்த ரெண்டு வாட்டி தலைவரா இருக்கும்போது நிறைய என்கிட்ட வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த அசோசியேட் மெம்பர்லாம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ நாங்கெல்லாம் ஃபுல் மெம்பர், லைஃப் மெம்பர். இப்போ எங்களுக்கு மருத்துவ ஒரு ஏதாவது நாங்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனோம்னா எங்களுக்கு வந்து ஒரு யூனியன் மூலமாக ஒரு ஃபண்ட் ரிலீஸ் இருக்கு. எங்களுக்கு வந்து எங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து தருவாங்க.
மருத்துவ உதவி, மருத்துவ உதவி
அதே மருத்துவ உதவி தருவாங்க. அதே போல் இறப்பு இறப்புக்கு அந்த குடும்பத்தாருக்கு ஒரு நிவாரண நிதி இருக்கு.
நிவாரணம்
இந்த ரெண்டு நிதியும் வந்து அசோசியேட் மெம்பருக்கு இல்லாம இருந்தது, மறுக்கப்பட்டிருந்தது.
மறுக்கப்பட்டது.
அவங்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. அவங்களுக்கு வந்து பேரவையில வந்து அவங்களுடைய எதுவும் பேச முடியாது, அவங்க உள்ள அனுமதி இல்லைன்னுவாங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருந்த ஒரு காலகட்டத்தில் நாங்க அவங்களுடைய குறைகள் எல்லாம் கேட்டுட்டு சமமான உரிமை எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதா கொண்டு வந்துட்டோம். இதுக்கப்புறம் இப்ப ஓட்டுரிமை வாங்கி கொடுத்துருக்கோம். மற்ற சலுகைகளும் நாங்க வந்து வாங்கி கொடுப்போம் என்றதை உறுதியாக தெரிவிப்படுத்துறோம். ஆயிரத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூ
ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு.
ஆயிரத்தி இருநூத்தி பதினாறு ஓட்டு
என்னென்ன பதவிகள்
சார். இதுல தலைவர் தலைவர் பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் மூன்று பேர்,
இணை செயலாளர்
இணை செயலாளர் மூன்று பேர், அப்புறம் அந்த கவுன்சில் மெம்பர் இருக்காங்க, அது பதினஞ்சு பேர் இருக்காங்க.
பதினஞ்சு.
சார்? இளையராஜா சார் வந்து இந்த பில்டிங் விஜய் சார், அதுக்கப்புறம் அது நடக்கும்.
போர்டு கூட இல்லாம தான் இருக்கு.
பில்டிங் எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் இது பண்ணணும்.
இது யாராவது ஃபீல்டுல வந்து ஏதாவது பண்ண வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அது இருக்கு. அது ரொம்ப நாளா எங்களுக்கு ஒரு ஒரு ஆதங்கம் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த சங்கம் வந்து முதன் முதலாக ஆரம்பிக்கப்பட்ட சங்கம். இந்த கோடம்பாக்கத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ஆரம்பிக்கப்பட்ட சங்கத்திலே முதல் சங்கம் தான். ஆனா இன்னைக்கு நாங்க பழமையா தான் இருந்துட்டு இருக்கோம் தவிர ஒரு முன்னேற்றம் எல்லாம் ஒரு முன்னேற்றம் இல்லாம இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப அவமானமா தான் இருக்கு.
மியூசிக் டைரக்டர் இருக்கிறதுக்கு காரணமா இப்போ முன்னாடி மியூசிக் டைரக்டர் ரஹ்மான் சார் இருக்காங்க, ராஜா சார் இருக்காங்க, அவங்களால ஏன் ஏன் உதவி பண்ணலாம், அந்த மாதிரி கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, இந்த பேட்டி கேட்டு அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணங்கள் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனா அது சந்தர்ப்ப சூழ்நிலை அமைய முடியல. அமை அமைய அமையாததுதான் முக்கிய காரணம்.
சார், இங்க ஃபீல்டுல இருக்க எல்லா இசைக்கலைஞர்களுமே இந்த சங்கத்துல இருக்காங்க.
என்ன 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 சொல்றீங்க?
இப்போ ஃபீல்டுல இருக்க எல்லா இசைக்கலைஞர்களுமே
எல்லா ஃபீல்டு ஃபீல்டு கலைஞர்
அதான் ஃபீல்டுனா திரைத்துறை மட்டும்தான். மியூசிஷியன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, கம்போசர் நிறைய பேர் இருப்பாங்க, டிவியில ஒர்க் பண்றவங்க இருப்பாங்க, ஸ்டேஜ்ல ஒர்க் பண்றவங்க இருக்காங்க. அவங்க எல்லாம் கிடையாது. ஒன்லி இந்த திரைப்படத்துக்கு சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் எல்லாருமே இங்க இருக்காங்க, கன்ஃபார்மா இருக்கும்.
கன்ஃபார்ம்.
சார், மீண்டும் நீங்க தலைவராக வர வாழ்த்துக்கள். நீங்க இது என்னென்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க உங்களோட
சார், எங்களுடைய ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த பில்டிங்கை அதாவது நீங்கெல்லாம் உங்க நினைக்கிற மாதிரி தான் நாங்களும் நினைக்கிறோம். இந்த பில்டிங்கை மாற்றணும் என்ற ஒரு பெரிய ஒரு மன போராட்டத்தோட தான் ஒர்க் பண்றோம். ஆனா இத ரெண்டு முறை தலைவராக இருந்திருக்கேன். முதல் முறை வரும்போது கொரோனா வந்துருச்சு, அடுத்த முறை வரும்போது சில பிரச்சனைகள் வந்துருச்சு. ஆஹ் இந்த முறை வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல ஒரு புதிய கட்டிடம் வரும் என்ற நம்பிக்கையோட நாங்க இந்த வர தேர்ந்தெடுக்கக்கூடிய நிர்வாகிகள் சேர்ந்து ஒரு புதிய கட்டிடத்தை கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கையோட நாங்க ஒர்க் பண்றோம்.
ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கு சார். இதுல வந்து நிறைய விஷயங்கள் பண்ணலாம். நீங்க ஒரு வருமானத்துக்கு வழி மாதிரி ஒரு அரங்கம் கட்டி அதை ரெண்டுக்கு விடலாம். ஒரு மினி தியேட்டர் கட்டி அதை வந்து ப்ரெஸ் ஷோக்கோ ஒரு ஈவெண்ட் நடத்துறதுக்கோ இந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள் இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல எடுத்துட்டு வரலாம் வாய்ப்பு இருக்கா?
பொதுக்குழுல பேசி முடிவு.
இல்ல, அப்படிதான் பண்ணோம். இதை வந்து பொதுக்கு பொதுக்குழுல போன வாட்டியே பேசிட்டோம். ஆனா அது செயல்படாம போயிடுச்சு. இந்த முறை கண்டிப்பா அது வந்து நடக்கும் என்ற நம்பிக்கையோட நாங்க வரோம்.
சார், இயக்குனர் சங்கத்துல இயக்குனர்கள் எல்லாருமே இருப்பாங்க, எல்லா சங்கத்திலயும் அந்தந்த போஸ்டிங்ல இருப்பாங்க. ஸோ மியூசிக் சங்கத்துல வந்து மியூசிக் டைரக்டர் நீங்க மட்டும் தான் இப்ப வந்து பேசப்படுறவங்க இருக்காங்க. மீதி யாருமே எங்களுக்கு ஒண்ணுமே வளர்ச்சியில மட்டும் பேசாதான் இருக்கு. இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க? பிரஸ் மீட்டுக்கு வர்றது நீங்க மட்டும்தான், நீங்க மூணு வாய்ஸ் ஓவர் போட்டு நீங்க மட்டும்தான், வேற யாருமே வந்து ஒரு வாய்ஸ் ஓவர் கூட இது பண்ணல.
ஆஹ் இல்ல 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 ஆஹ் இல்ல இல்ல அதாவது பிரஸ் மீட் வந்து இப்ப அந்த கோர்ட்டு இடைக்கால தடை நாங்க விளக்கிறத சொல்றதுக்காக தான் கூப்பிட்டுருக்கோம் தவிர எங்களுடைய பாடியை நாங்க இன்னும் கூப்பிடல. கண்டிப்பாக வெற்றி அடைஞ்ச பிறகு எல்லா இசையமைப்பாளர்களும் எல்லா பாடகர்களும் பாடகிகளும் எல்லா இசைக்கலைஞர்களும் வந்து உங்களுக்கு பேட்டி கொடுப்போம்.
சார், அதே மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க இந்த அசோசியேட் உறுப்பினர்
சொன்னீங்க. இப்ப நீங்க எலெக்ஷன்ல ஜெயிச்சிட்டீங்க, இப்ப தலைவரா வரீங்க அப்படின்னா அவங்களுக்கான உரிமைகள் வந்து வாங்கி தருவீங்க. அப்ப இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்து தலைவரா இருந்திருக்கீங்க, அதுக்கு முன்னாடி சில பேர் இருந்திருக்காங்க போது அந்த ஒரு உறுப்பினர்களுக்கான பேசிக் நீட்ஸ் கூட இல்லை. இப்ப நீங்க சொன்னீங்களே வந்து அவங்களுக்கான காப்பீடு இல்லை, மருத்துவ காப்பீடு, இது வந்து நிறைய சங்கத்துல உறுப்பினர்களுக்கு வந்து காப்பீடுன்றது கேட்கறாங்க, அது எந்த யூனியனா இருந்தாலும். அப்ப இவங்களுக்கு வந்து யூனியன் இருக்கும்போது அவங்களுக்கான உரிமைகள் ஏன் இவ்வளவு டிலே ஆகுதுன்ற அது ஒரு அடிப்படை உரிமைன்னா அது ஏன் டிலே ஆகுது?
அதுதான் அந்த அடிப்படை உரிமையை இவ்வளவு நாள் பழைய நிர்வாகிகள் அதை மறைக்கப்பட்டிருந்தாங்க. அதை தான் நாங்க வந்து அதை வந்து இந்த புதிய நிர்வாகிகளா வந்து அதை வெளிப்படுத்தி அந்த உணர்வை கொண்டு வந்ததுனால தான் இவ்வளவு பிரச்சனை. அதனாலதான் வந்து இன்னும் அவங்களால ஏத்துக்க முடியாம கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அவங்க பொதுக்குழுல அவங்க வந்து சம்மதம் கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் அசோசியேட் மெம்பருக்கெல்லாம் எல்லாம் உரிமை கொடுக்கலாம், ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு அவங்க வழக்கு போயிருக்காங்கன்னா பாருங்களேன். அப்ப அவங்களுக்கு அந்த ஏத்துக்கூடிய மனநிலை இல்லை. அது போக்குறதுக்கு தான் எங்கிறாங்க.
இல்ல, இப்ப இந்த உறுப்பினர்கள்ன்றது இப்ப இந்த சங்கத்துல பேசிக்கா ஒரு உறுப்பினர் இருக்கானா அவங்களுக்கு எல்லா ரைட்ஸுமே கிடைக்கணும். அதிகபட்சம் ஒரு அடிப்படை உரிமைன்றது it's common to all அப்படின் போது அவங்களுக்கான உரிமை ஏன் மறுக்கிறாங்கன்னு கேட்கிறேன். இப்ப ஆப்போசிட்ல சொல்லியிருக்காங்க.
உரிமை எல்லா உரிமையும் கிடைக்கும்.
அதாவது அந்த உரிமையை மறைக்கிறானா சில அத ஃபார்மேட் வந்து இங்க வந்து தவறுதலா இருக்கு. ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன், ஒரு நீங்க எல்லாரும் கேட்டுக்கலாம். இந்த ஒரு இசையமைப்பாளர் ஏழு படம் பண்ணாதான் அவருக்கு வந்து அடுத்த தகுதிக்கு போகணும்னு இருக்கு. ஆனா அந்த இசையமைப்பாளர் உண்மையாவே ஆஹ் வாய்ப்புக்காக அலைஞ்சிட்டு இருக்கார். மூணு இட்டு படம் கொடுத்துட்டார், நாலு இட்டு படம் கொடுத்துட்டார், அஞ்சாவது படம் பண்ணிட்டார், ஆறாவது படம் அவரால் பண்ண முடியல. அவர் பண்ண முடியாத ஒரே காரணத்தினால இருபது வருஷம் வந்து எந்த உரிமையும் இல்லாம அவர் இருந்துட்டு இருக்கார். அதே மாதிரி ஒரு மியூசிஷியன், ஒரு நல்ல மியூசிஷியன், அவர் வந்து நூத்தி ஐம்பது ரெக்கார்டிங் வாசிக்கணும்னு சொல்றாங்க, எழுதப்பட்டிருந்தது. ஆனா அவர் நூத்தி நாற்பத்தி ஒன்பது வாசிச்சிருப்பாரு. அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்க முடியாது. அதுக்கப்புறம் உடம்பு நோய்வாய்ப்பட்டிருக்கும், ஏதோ பிரச்சனை வந்திருக்கும். அந்த ஒரு ரெக்கார்டிங் வாசிக்க முடியாத காரணத்தால் எல்லாமே அவருக்கு தடையா இருக்கு. ஆனா அவர் வந்து experience about twenty years twenty five years இருக்காங்க. இது நான் வந்து நான் தலைவரா இருக்கும் போத எனக்கு நிறைய இதெல்லாம் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எங்களால ஆக முடியல. ஏன் ஆக முடியலன்னா சில பிரச்சனை. ஒரு பாடகர் இருக்காங்க, முப்பது பாடல் பாடணுன்றாங்க. ஆனா இன்னைக்கு ஏழு பாடல் பாடினாலே போருன்றது எங்களுடைய கருத்து. ஏன்னா ஹிட் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க, மக்களால் அவன் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறந்த பாடகர் பாடகி ஆயிட்டாங்க. ஆனா அவங்க முப்பது பாடல் பாடினாதான் ஃபுல் மெம்பர் ஆகணும், லைஃப் மெம்பர் ஆகணும் என்ற ஒரு ஒரு வலை ஒரு வலைதளம் பண்ணியிருந்தாங்க. அதை நாங்க மெம்பர் கிட்ட விளக்கி, அது செயற்குழு பொதுக்குழு பேரவையில விளக்கி அதை நிவர்த்தி பண்ணி கொண்டு வந்தோம். அது அவங்க ஏத்துக்க முடியாம சில பேரால தான் இந்த இந்த பிரச்சனை.
சார், இப்ப இளையராஜா ஏஆர் ரஹ்மான் சார்லாம் இருக்காங்க, அவங்க கிட்ட இப்ப நீங்க ஒரு அப்ரோச் பண்ணீங்கன்னா அவங்க ஈஸியா சால்வ் பண்ணிடுவாங்களே, நீங்க ஏன் இவ்வளோ?
சார், யாருமே வந்து நம்ம வந்து தப்பா சொல்லக்கூடாது சார். அவங்க வேலைகளை பாக்குறாங்க. சங்கன்றத பொறுப்பு நான் வந்திருக்கேன் தலைவரா.
இல்ல சார், நீங்க ஒரு தலைவரா ஒரு அப்ரோச் பண்ணலாம்ல, ஏன் அப்ரோச் பண்ண
பண்ணிருக்கோம் பண்ணிருக்கோம்
டைம் இல்லையா, முடியலையா?
இல்ல, நிறைய வாட்டி பண்ணிருக்கோங்க.
பண்ணிருக்கோம் பண்ணிருக்கோம்.
அவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்க வந்து தீர்மானம் பண்ணி கொண்டாங்க தான் எங்களை தான் சொல்லுவாங்க. நாங்க தீர்மானம் பண்ணி கொண்டு வந்துட்டோம், அதை வந்து தடை பண்ணிருக்கோம். நாங்க தீர்மானம் பண்ணி இது எல்லாராலும் நிறைவேற்றப்பட்டது. இது எல்லாருக்கும் பிடித்த ஒரு விஷயம். அதாவது ஆறு மணி நேரம் வாசிக்கக்கூடிய ஒரு கால்ஷீட்டை நாங்க இந்த முறை நாலு மணி நேரம் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா மெம்பர்ஸுங்களுக்கு பெனிஃபிட் பண்ணிருக்கோம். ஆறு மணி நேரம்னா அவன் நிறைய நேரம் ஒர்க் பண்ணணும், அவன் நிறைய நேரம் பண்ணணும், அதனால நிறைய வேலைகளை வாங்கிடுவாங்க. அதனால நாலு மணி நேரம் பண்ணா இன்னொரு கால்ஷீட் வரும், அந்த உறுப்பினருக்கு இன்னொரு பயன் கிடைக்குன்றதெல்லாம் நாங்க யோசிச்சு கொண்டு வந்திருக்கோம். இது இசையமைப்பாளருக்கு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் சரியாக சொல்லி ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரும்பொழுது இந்த தடை வந்து இப்போ திரும்பி மீண்டும் வரப்போகுது.
வேட்புமனு தாக்கல்லாம் முடிஞ்சிச்சு.
எல்லாமே சார், வேட்பு மனு தாக்கல் முடிஞ்சிருச்சு, அப்புறம் ஸ்க்ரூட்னி முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறம் தேர்தல் வந்து எல்லா விதமான இது முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு. அதாவது இருபத்தி நாலாம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க வேண்டிய தேர்தல் இருபத்தி ரெண்டாம் தேதி ஈவினிங் வந்து ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்காங்க.
ஓட்டு பெட்டி ஓட்டுச்சீட்டு முதல்ல
வெள்ளிக்கிழமை ஈவினிங் வாங்கியிருக்காங்க. சனிக்கிழமை வந்து எங்க கிட்ட கொடுத்தாங்க. சண்டே வந்து தேர்தல் நிறுத்தப்பட்டது. அந்த நிலையில இது வந்து ஸ்டே ஆயிருக்கு. மற்ற எல்லாமே நாங்க அந்த லெவல்ல தான் இருந்தது.
ஓட்டுச்சீட்டு ஓட்டு
இப்போ இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணதுனால வேற எந்த விதமான ஸ்க்ரூட்னி எல்லாம் இல்லாம தேர்தலை சந்திக்க போறோம்.
சரி, அடிக்கடி உங்க தேர்தல் வரும்போதெல்லாம் நீங்க பார்த்து நீங்களே பார்த்துருப்பீங்க.
டைரக்டா
நான் நாங்க மீடியாவில் பதினஞ்சு வருஷமா இருக்கோம், நாங்களும் பார்த்துருக்கோம். அடிக்கடிக்கு சண்டை வந்துனே இருக்கும், அடிச்சுப்பாங்க, கொண்டுப்பாங்க. நீங்க அது அதுக்கு போலீஸ்ல ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போலீஸ் கேட்டிருக்கீங்களா?
குடும்பம் மாதிரி தான் வரும்.
ஏன்னா கண்டிப்பா சண்டை நடந்துனே இருக்கு உங்க ஒரு ஒரு எலெக்ஷன்லயும்.
எல்லாம் ஒரு குடும்பம், இது ஒரு குடும்பம், எல்லா ஃபேமிலி, இது ஒரு குடும்பம்.
ஆமா, ஃபேமிலி எங்க சொந்தங்க.
சண்டை சண்டை இல்லாத ஃபேமிலி எங்க சார் இருக்கு
எல்லா குடும்பத்திலும்
போலீஸ் எக்ஸ்ட்ரா போலீஸ் என்ன கேட்டிருக்கீங்களா? இல்ல கோர்ட் மூலியமா எதாவது சொல்லிருக்கீங்களா?
சார்?
நாங்களே சமாதானம்
அப்படி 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 ஒருவேளை நாங்க சண்டை போட்டாலும் வித்தின் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ்க்குள்ள அப்படி சிரிச்சு பேசுற ஒரு பழக்கம் தான் சார் எல்லா சங்கத்துலயும் எல்லா சங்கத்துலயும் அதுதான் சார் இருக்கு
ரத்தம் இருக்கு சார் அது.
உள்ள சண்டை போடுவோம், வெளியே வந்த உடனே அப்படி கட்டுப்பட்டு.
நன்றி சார்.
Okay sir.
Sir. வேற சார்?
செய்தியாளர்களுக்கும் பத்திரிகையாளருக்கும் கண்டிப்பாக இந்த செய்தியை இந்த எலெக்ஷன் தேதி பதினெட்டாம் தேதியை தெரியப்படுத்தி இந்த வெற்றிகரமான தேர்தல் முடிந்து மீண்டும் உங்களை சந்திக்க ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்க. நன்றி, வணக்கம்.